கடந்த ஆண்டு இடைநிலை பள்ளி கல்வியை முடித்த பாதிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் திவேட் கல்வியை முதல் தேர்வாக தேர்வு செய்துள்ளனர் என்று துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஜாஹித் ஹமிடி கூறினார். திவேட் எனப்படும் தொழில்நுட்ப தொழிற்கல்வி பயிற்சியின் சீர்திருத்தங்கள் நாட்டின் பணியாளர் மேம்பாட்டின் நிலப்பரப்பை வெற்றிகரமாக மாற்றியுள்ளன. இதனால் அதிகமான மாணவர்கள் திவேட் கல்வியை தொடர விரும்புகின்றனர். கடந்த ஆண்டு இடைநிலை பள்ளி மாணவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் தங்கள் படிப்பை தொடர திவேட்டை முதல் தேர்வாக தேர்வு செய்ததாக துணை பிரதமர் கூறினார். இன்னும் துல்லியமாக சொன்னால், Malaysia வில் உள்ள மேல்நிலை பள்ளி பட்டதாரிகளில் 53.56% பேர் திவேட்டை முதல் தேர்வாக தேர்ந்தெடுத்தனர். தற்போது நாடு முழுவதும் 4,30,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் திவேட் நிறுவனங்களில் பயின்று வருகின்றனர். இதனிடையே ஆசியான் வட்டாரத்திற்கு திறன் தரநிலை மையம் அவசியம் தேவைப்படுகிறது என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் கூறினார். திறன் தரநிலைகளை எல்லை தாண்டி அங்கீகரிக்கப்பட வேண்டும். இதனால் வட்டாரத்தில் அதிக திறமையான தொழிலாளர் சந்தையை வலுப்படுத்தவும் ஆசியானுக்கு திறன் தீர்வு இல்லம் அல்லது மையத்தை நிறுவ வேண்டும் என்று அமைச்சர் சிம் கூறினார்.